Taste Daily. Taste the Daily.
Viluppuram மாவட்டம் சேமங்கலம் கிராமத்தில் பணத்திற்காக நண்பனை கொலை செய்து புதைத்த வழக்கில் உயிரிழந்த முத்துக்குமாரின் உடல் தமிழரசனின் விவசாய நிலத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாய நிலத்தில் உடலை புதைத்துவிட்டு மலட்டாற்றில் புதைத்ததாக தமிழரசன் நாடகமாடியதும் அம்பலமாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். வணக்கம் தாமோதரன், விவரங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் சேமங்கலம் கிராமத்தில் பணத்திற்காக நண்பனை கொலை செய்து புதைத்த வழக்கில் உயிரிழந்த முத்துக்குமாரின் உடல் தமிழரசனின் விவசாய நிலத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் விவசாய நிலத்தில் உடலை புதைத்துவிட்டு மலட்டாற்றில் புதைத்ததாக தமிழரசன் நாடகமாடியதும் அம்பலமாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். வணக்கம் தாமோதரன், விவரங்கள்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் சேமங்கலம் கிராமம். இந்த கிராமத்தில் வசித்து வருபவர் விவசாயி, இளம் விவசாயி குமரன். அவர் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் வந்து அவரோட நண்பரான தமிழரசனுடன் சேர்ந்து விவசாய வேலை செய்து வந்துள்ளார். நண்பருடன் சேர்ந்து பல்வேறு பழக்க வழக்கத்தில் அவர்களிடம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக 10 லட்சம் ரூபாய் பணத்தினை தமிழரசன் முத்துக்குமரனிடம் பெற்றுள்ளார். அந்த பணத்தை திருப்பி கேட்கும் போது அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டையாக மாறி அவர் வந்து தமிழரசன் அடித்து கொலை செய்து அதே இடத்தில் மலட்டாற்றில் புதைத்து விட்டதாக காவல்துறையினர் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக திருவண்ணூர் போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அந்த கைது செய்யப்பட்ட தமிழரசன் வந்து மலட்டாறு பகுதியில் அந்த முத்துக்குமரன் உடலை புதைத்துள்ளதாக இதுவரை தகவல் தெரிவித்த நிலையில் அந்த உடலை தேடும் பணியில் கடந்த 31ஆம் தேதி முதல் தேடி வந்தனர். இந்நிலையில் நீண்ட போராட்டத்திற்கு பின்பு அந்த உடலானது தற்போது கிடைத்துள்ளது. ஆனால் அவர் புதைத்ததாக சொல்லப்பட்ட இடத்தில் கிடைக்காமல் மற்றொரு இடம், அவர் தமிழரசனின் நிலத்திலேயே அந்த உடலானது புதைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் தீவிர விசாரணையில் அவர்கள் அந்த தமிழரசன் பார்த்தீர்கள் என்றால் தனது அந்த உடலை, முத்துக்குமரன் உடலை ஆற்றுப்படுகையில் புதைத்ததாக கூறியுள்ளார். ஆனால் பொதுமக்கள் சந்தேகப்பட்டு அந்த இடத்தில் புதைக்கவில்லை என நீண்ட வாக்குவாதம் செய்த நிலையில் நேற்று தினம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது மிகுந்த பரபரப்பும் ஏற்படுகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் அவர்களுடைய ஜேசிபி உதவியுடன் தமிழரசின் நிலத்தில் இன்று காலை தேடினர். அப்பொழுது அந்த முத்துக்குமரன் உடலானது கிடைத்துள்ளது. இந்த சம்பவமானது விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நண்பனை அடித்து கொலை செய்துவிட்டு அந்த வேறொரு இடத்தில் புதைத்ததாக தற்போது இந்த தமிழரசன் நாடகம் ஆடியது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த சம்பவத்தால் அந்த கிராமமே மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை, திருநெல்லூர் காவல்துறையும் தீவிரமாக தற்போது அந்த விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நண்பனை பணத்திற்காக அடித்து கொலை செய்துவிட்டு நாடகமானது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.